விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்டாலின் நகர், இந்திரா நகர் மற்றும் சோழம்பூண்டியில் வசிக்கும் மக்கள் அவர்களின் பகுதிகளில் நியாய விலைக் கடை இல்லாத காரணத்தினால் நீண்ட தூரம் சென்று பொருட்கள் வாங்கி வரவேண்டிய சூழல் உள்ளதால் அவர்களின் பகுதியில் நியாய விலைக் கடை அமைத்துத் தர வேண்டுமென இருபது ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் அவர்களின் கோரிக்கையை ஏற்று விக்கிரவாண்டி சட்டமன்ற விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்டாலின் நகர், இந்திரா நகர் மற்றும் சோழம்பூண்டியில் வசிக்கும் மக்கள் அவர்களின் பகுதிகளில் நியாய விலைக் கடை இல்லாத காரணத்தினால் நீண்ட தூரம் சென்று பொருட்கள் வாங்கி வரவேண்டிய சூழல் உள்ளதால் அவர்களின் பகுதியில் நியாய விலைக் கடை அமைத்துத் தர வேண்டுமென இருபது ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் அவர்களின் கோரிக்கையை ஏற்று விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா ஸ்டாலின் நகர், இந்திரா நகர் மற்றும் சோழம்பூண்டியில் மொத்தம்.
வருடம் ஜூலை மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகர் என்னுடைய இதய தெய்வம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் அறிவிக்கப்பட்டு இந்த பகுதிக்கு நான் வாக்கு கேட்க வந்த பொழுது இந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர் இருக்கிற அண்ணன் மும்மூர்த்தி அவர்களும் இந்த பகுதியிலே பொறுப்பெடுத்துக் கொண்டு கழகத்துடைய வெற்றிக்காக பாடுபட்ட ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஐபிஆர் அவர்களும் உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் இந்த பகுதியை பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். என்னை வேட்பாளராக இந்த பகுதிக்கு அழைத்து வந்த என்னுடைய அருமை நண்பர் மாவட்ட செயலாளர் பொன் கௌதம சிகாமணி அவர்கள் இந்த பகுதியிலே நீங்கள் ரேஷன் கடையை புதிதாக பகுதி நேர கடையை துவங்க வேண்டும் என்று என்னிடத்திலே தெரிவித்தார். இந்த இடைத்தேர்தல் பணியிலே தேர்தல் பணிக்குழு தலைவராக பொறுப்பேற்று முன்னாள் அமைச்சர் இந்த அமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் நகரை உருவாக்கி அவர்களுடைய தலைவராக இரண்டாம் ஆட்சியில் நம்முடைய மருத்துவமனை விரிவாக்கம் செய்கிற பொழுது அந்த பின்பகுதியிலே காம்பவுண்ட் போட்டிருந்த வீடுகளை எல்லாம் அப்போ இடம் தர வேண்டும்.
எல்லாம் அன்றைக்கு நம்ம வட்டாட்சியர்கள் ஏ ஒன் நம்பர் பாலு கொண்டு இந்த பகுதியில நூற்றி பத்தாயிரத்து குடியமைத்தார். இன்று நூறு ஆயிரமாக பெருகும் என்பதை போல இன்று ஆயிரம் பகுதியில் இருக்கிறது. வீடும் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் ஆட்சிக்கு வாக்களித்த பகுதி. என்னை தொடர்ந்து நான் நம்முடைய தொகுதிக்கு சாலை வசதி வேண்டும், டேங்க் வேண்டும், ஊராட்சி பகுதிக்கு பள்ளிக்கூடங்கள் வேண்டும் என்று ஐயா ஐபிஆர் அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் அவர் என்ன கேட்கிற ஒரே கேள்வி, கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகாபலிபுரத்துல என்ன பார்த்து கேட்டார், காலையில ஒன்பது மணிக்கு ஸ்டாலின் நகர்ல கடை திறந்தாச்சாங்க, ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அதை போல கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி நான் வேடச்சந்தூர்ல ஒரு கல்யாணத்துக்கு போனேன். அந்த ஒன்றிய செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.